நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வெயில் காலங்கள் நமக்கு ரொம்ப அதிகமாக வந்து வாட்டிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி சமயங்களில் நம்ம ரோஜா செடிகள் பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்துட்டு காய ஆரம்பிச்சிரும். இலைகள் வந்து சுத்தமாக வந்துட்டு உதிர ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி மொட்டுக்கள் ரொம்ப சின்னதாயிரும். மொட்டுக்கள் வந்து சீக்கிரமாக கருகல் பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து நம்மளோட செடிகளை வந்து தொடர்ச்சியாக வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. இதுக்கு வந்து ஒரு சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் நம்ம தூக்கி எறியக்கூடிய, நம்ம வேண்டாம்னு நினைக்கிற ஒரு பொருளை வந்துட்டு ஈஸியாக வந்து ஒரு உரமாக வந்துட்டு நம்ம வந்து செடிகளுக்கு வந்து கொடுக்கலாம். அதை எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது, என்ன மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்து நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே வந்து பாருங்கள். அதுக்கு நாம் எடுத்துக்கூடிய பொருள் பார்த்திங்க அப்படின்னா இந்த வேண்டான்னு தூக்கி எறியக்கூடிய இந்த பழைய மாத்திரை தான். நிறைய வீட்டில் பெரும்பாலும் வந்துட்டு இருக்கும். நம்ம வந்து நிறைய வாங்கி வச்சுருப்போம். சரியானதுக்கப்புறம் நம்ம வந்து அதை அப்படியே வந்து தூக்கி எறிஞ்சிருவோம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வந்து இதை செடிகளுக்கு வந்து உரமாக வந்து நம்ம தாராளமாக வந்து கொடுக்கலாம். ஸோ அது கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா செடிகள் நல்லா தளிர் விட்டும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா புதிய தளிர்கள் மொட்டுக்கள் நல்லா வர்றதுக்கு இது வந்து சூப்பராக வந்து நமக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம மாத்திரைகளை மட்டும் தனித்தனியாக வந்துட்டு உடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து தனித்தனியாக உடச்சி எடுத்துக்கங்க. இதுக்கு வந்து இந்த மாத்திரை தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த மாத்திரையாக இருந்தாலும் தாராளமாக வந்து வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா மாத்திரையும் வந்து நம்ம தனித்தனியாக வந்து எடுத்துக்கிறோங்க. குறிப்பாக ஒன்று என்னென்ன அப்படின்னா நம்ம வந்து நாட்டு ரோஜா செடிக்கு மட்டும் இதை வந்து நம்ம கொடுக்க வேண்டாம். நாட்டு ரோஜா செடியோட பூக்களை வந்து நம்ம பெரும்பாலும் சாப்பிடுவோம். அதனால் அதுக்கு மட்டும் கொடுக்காம நம்ம வந்து ஸ்கிப் பண்ணி நம்ம தனியாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு வந்து இந்த உரத்தை நீங்கள் தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாத்திரைகளை வந்து எடுத்துட்டோம். இதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி வந்து நம்ம 3 மடங்கு அளவுக்கு வந்து நம்ம கொடுக்கணுங்க. பொதுவாக வந்துட்டு மாத்திரைகள்லாம் ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக இருக்கும், கெமிக்கல் கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 லிட்டர் அளவுக்கு வந்துட்டு தண்ணி எடுத்துக்கங்க. தண்ணி எடுத்துகிட்டு ஒரு 30லேருந்து ஒரு 40 மாத்திரை வந்து போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட மாத்திரை கம்மியாக தான் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். இது ஒரு ஒன் டே ஃபுல்லாக நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னா மாத்திரைகளை வந்து பெரும்பாலும் கரைஞ்சிருங்க. ஒரு சில மாத்திரைகள் நமக்கு வந்து கரையாது. நான் எடுத்துக்கிட்டதில் ஒரு சில மாத்திரைகளை வந்து சுத்தமாக வந்து கரையவே இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, இதை வந்து நம்ம டேரெக்டாக வந்து செடிகளுக்கு கொடுக்குறப்ப என்ன ஆயிரும் அப்படின்னா அது அப்படியே வந்துட்டு பொடிஞ்சிரும். ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வச்சதுக்கப்புறம் தண்ணியில் பாதி மாத்திரைகள் எல்லாமே முழுசுமையாக வந்து கரைஞ்சிருச்சு. ஒரு சிலது வந்து கரையில. அதனால் நல்லா வந்து நீங்கள் அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டேரெக்டாக வந்து செடிகளுக்கு வந்து கொடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதத்திற்கு ஒரு தடவை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். தொடர்ச்சியாக வந்து இதை கொடுத்தீங்கனாலும் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் ஒரு வாரத்திற்கு ஒரு மாதத்திற்கு ஒரு தடவை மட்டும் நீங்கள் உங்களோட செடிகளுக்கு வந்து இது கொடுக்கலாம். நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தேன்னா உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து